காலை வணக்கத்துடன் இன்றைய பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியினுடைய வலைதள செய்தி சேனலின் செய்தி தொகுதிக்கு உட்பட்ட நீலகண்டராயன் பேட்டையிலிருந்து பக்தர்கள் இன்று திருப்பதி நோக்கி பாத யாத்திரை தொடங்கினார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நீலகண்டராயன்பேட்டையில் உள்ள பக்தர்கள் தொடர்ந்து திருப்பதி திருமலை ஏழுமலையானை சென்று தரிசிக்கும் விதமாக நடைபயணமாக நீலகண்டராயன்பேட்டை அருகில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு காலையில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பின்பு அங்கிருந்து நடைபயணத்தை தொடங்கி நடந்து வருகிறார்கள். அந்த காட்சி காலை பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் நீலகண்டராயன்பேட்டையிலிருந்து பதினாறாம் ஆண்டாக பாலாஜி பத்மாவதி தாயார் பாத யாத்திரையினுடைய நடைப்பயணம் இன்று துவங்கியுள்ளது. இது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் திருமலைக்கு சென்று திரு வெங்கடேஸ்வராய வெங்கடேச பெருமாளை சேவித்து தரிசனம் பெறுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் தொடர்ந்து நடைப்பயணம் செய்கின்றோம். தொடர்ந்து.